பற்றி பேசுவோம். சில சிகிச்சை இரண்டு நிமிடத்தில் நடக்கும் மற்றும் சில அதிக நேரம் எடுக்கும். சில சிகிச்சைக்கு உங்கள் உணவில் மாற்றம் தேவைப்படும். எங்கள் பேச்சு, எங்கள் செய்கை ஆகியவற்றில் உங்களுக்கு உடன்பாடு இல்லாவிட்டால் நீங்கள் வகுப்பை விட்டு வெளியேறலாம். P V H V I P சிகிச்சை இல்லை. அனைவரும் இங்கு சமம். அனைத்து சிகிச்சை மற்றும் பாடங்களும் இலவசம். நாங்கள் நன்றியை ஏற்றுக்கொள்கிறோம். P V H ஐ நம்பாத அல்லது இந்த வகுப்பில் கலந்து கொள்ளாதவர்களுக்கு தயவு செய்து சிகிச்சை அளிக்குமாறு கேட்க வேண்டாம். இப்போது அனைவரும் prana சக்தி கோல் மூலம் குணமடைய முடியும். நம்மகிட்ட இருக்கிற கலர் கலரான வாண்டு, உங்ககிட்ட கொடுத்துருக்கிறது கிளியர் வாண்டு இல்லைன்னா வெள்ளை கலர் வாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வாண்டு தான் கொடுத்துருக்கோம். அது வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். மீதி இருக்கிற கலர் வாண்டெல்லாம் வேணும்னாக்கா நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணி வாங்கிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குது, சில சக்திகள் அதில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் வாண்டு பெண்களுக்காக கொடுக்குறோம். எங்களுடைய நோக்கம் குடும்பங்கள் ஆரோக்கியமாக இருப்பதையும் prana சக்தி கோல் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கையை அனுபவிப்பதையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எல்லா மக்களும் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்கள் என்றும் தங்களை தாங்களே எளிதில் குணப்படுத்த முடியும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். எல்லாரும் இப்படி இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஆரோக்கியம் என்பது மனிதனின் பிறப்புரிமை. சக்தி கோலுடன் prana violet சிகிச்சையை இனம் மத வேறுபாடு இன்றி அனைவருக்கும் கிடைக்க செய்வதே எங்களுடைய குறிக்கோள். prana சக்தி கோல் அனைவருக்கும் உரியது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு prana சக்தி கோல் இருக்க வேண்டும். இன்னைக்கு கொடுத்துருக்க எல்லார்கிட்டையும் prana சக்தி கோல் வந்துருச்சுங்களா? வெள்ளை கலர் வேன் நீங்க முதல்லயே வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு தடவை தான் ஒரு சக்தி கோல் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. மறந்துட்டான், உடஞ்சிருச்சு, தொலைஞ்சிருச்சு அப்படின்னா ஆயிரம் ரூபாய் ட்ரஸ்ட்டில் பே பண்ணி நீங்கள் மறுபடியும் வாங்கிக்கலாம். ஒரு சக்தி கோல் கண்டிப்பாக ஃப்ரீயாக எல்லாருக்கும் கொடுக்குறோம். இன்னைக்கு வந்த எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுங்களா? எல்லார் கையிலையும் வேன் இருக்கா? Thank you.
இங்க எடுத்துங்க, கொடுமா, எங்க
prana சிகிச்சை. அனைவரும் வலியின்றி இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதரும் வலியின்றி இருக்க வேண்டும். ஒவ்வொரு மிருகமும் வலியின்றி இருக்க வேண்டும். ஒவ்வொரு தாவரமும் வலியின்றி இருக்க வேண்டும். வலிகளினுடைய வகைகள்: உடல் வலி, பிசிக்கல் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. உணர்வு ரீதியான வலி, எமோஷனல் பெயின், மனவலி, மென்டல் பெயின். இப்போ ஒவ்வொரு வலியாக பார்க்கலாம். பொதுவான உடல் வலிகள்: தலைவலி, பல்வலி, மாதவிடாய் வலி, வாயு பிடிப்பு, வயிற்றுப்புண், மூட்டு வலி, கால் வலி, தோள்பட்டை வலி, இதெல்லாம் பிசிக்கல் பெயின். பொதுவாக உணர்வோம் இல்லைங்களா அது.